அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda. மருத்துவம் சார்ந்த தகவல்களை வழங்கும் இந்த nithiyhealthcare சேனல்ல மீண்டும் நாங்கள் ஒரு பதிவு. இது வந்து முக்கியமாக இந்த கடந்த வாரத்தில் உலகில் ரஷ்யா பல பகுதியில் சுனாமி ஏற்பட்ட வாரம். இந்த வாரத்தில் சுனாமியை தவிர்த்து சில முக்கியமான மருத்துவ விடயங்கள் வைரலாக பலரது கவனத்தை ஈர்த்த விடயங்களாக காணப்பட்டன. அந்த வகையில் நான்கு விடயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க இருக்கிறோம். முதலாவது, இந்த ஏற்பட்ட சுனாமியின் போது ரஷ்ய வைத்தியசாலை ஒன்றில் நிகழ்ந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இரண்டாவது, இலங்கையின் கண்டி தேசிய வைத்தியசாலையில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான அனைவர் இது இந்த ஒரு நிகழ்வு. மூன்றாவது, இந்தியாவின் பெங்களூரில் ஒரு வைத்தியசாலையில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. மற்றும் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணத்தில் நிகழ்ந்த கடந்த வாரம் நிகழ்ந்த ஒரு முக்கிய நிகழ்வு. இவை பொதுவாக இந்த நான்கு விடயங்களும் கடந்த வாரம் உலகத்தவர்களின் கவனத்தை ஈர்த்த, பலரது கவனத்தை ஈர்த்த முக்கியமான நிகழ்வாகும். வாருங்கள், வீடியோக்கள் செல்லலாம். இந்த என்னென்ன நிகழ்வுகள், இந்த நிகழ்வு என்ன விதத்தில் மக்களை கவர்ந்தது என்பது சம்பந்தமாக முழு விவரத்தை பார்ப்போம். முதலாவது, உங்களுக்கு தெரியும், கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ரஷ்யாவின் கம்சட்கா என்ற தீபகற்பத்தின் கிழக்கு கடல் எல்லையில் இருக்கிற இந்த தீபகற்பத்தில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம், பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். அதனை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் சுனாமி தாக்கம் ரஷ்யாவின் கிழக்கு கரையை தாக்கியது மாத்திரமன்று கடந்து ஜப்பான், பிலிப்பைன்ஸ், ஹவாய் போன்ற அமெரிக்காவின் பகுதிகளையும் இந்த சுனாமி அலையின் தாக்கம் தாக்கியமை உங்களுக்கு தெரியும். எனினும் அதிர்ஷ்டவசமாக பாரிய உயிர்ச்சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியில் கம்சட்கா என்ற இந்த பிராந்தியத்தில் இருக்கிற ஒரு வைத்தியசாலையில் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போது அந்த வைத்தியசாலையில் உள்ள சத்திர சிகிச்சை கூடத்தில் ஒரு முக்கியமான ஒரு நோயாளிக்கான ஒரு பெரிய சத்திர சிகிச்சை ஒன்று நடைபெற்ற வண்ணம் இருந்தது. இதன் போது வைத்தியசாலைக்கு வைத்தியசாலை ஏ அதிர்ந்து அரங்கம் அதிர்ந்தபடி இருந்தது. வைத்தியசாலை சத்திர சிகிச்சை கூடம் அதிர்ந்தபடி இருந்தது. நிலநடுக்கத்தின் போது அங்கே இருக்கிற உபகரணங்கள், ஸ்ட்ரெச்சர், ட்ரோல் எல்லாம் குலுங்கிய வண்ணம் அதிர்ந்தபடி காணப்பட்டது.
Этот трясет коагулянта.
எனினும் வைத்தியர்கள் பயமடையாமல், பீதியடையாமல் தொடர்ந்து இந்த வைத்தியசாலை சத்திர சிகிச்சை கூடமே அதிர்ந்தபடி இருந்த குலுங்கியபடி அதிர்ந்தபடி இருந்தாலும் தமது சத்திர சிகிச்சையினை இடைநடுவில் கைவிடாமல், நிறுத்தாமல், எதுவித பயமடையாமல் தமது உயிர் பயத்தையும் மீறி அந்த சத்திர சிகிச்சையை தொடர்ந்து செய்து வெற்றிகரமாக சத்திர சிகிச்சையை முடித்துள்ளனர்.
Смотри, он еще.
இதன்போது உத நின்ற ஏனைய வைத்தியசாலை ஊழியர்கள் இந்த ஸ்ட்ரெச்சர் உபகரணங்களால் அவற்றை இறுக்கமாக பிடித்தபடி அந்த வைத்தியர்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கியமையினால் இந்த சத்திர சிகிச்சை வெற்றிகரமாக முடிவடைந்தது. தற்பொழுது அந்த நோயாளி பூரண குணமடைந்து சிகிச்சை சிகிச்சை முற்றுமாக குணம முடிவடைந்து தேறி வருவதாக ரஷ்ய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தமது உயிர் பயத்துக்கு மத்தியிலும் பாரிய ஒரு அனர்த்தத்துக்கு மத்தியிலும் தமது உயிரை மதியாமல் இந்த ஒரு பாரிய சத்திர சிகிச்சையை மேற்கொண்டமை உலகத்தவர்கள் கவனத்தை சுகாதார மட்டத்திலே மருத்துவர்கள் மத்தியில் பாரிய ஒரு கவனத்தை ஈர்த்துள்ளது. இது முதலாவது விடயம். அடுத்த விடயம், கண் இலங்கையிலே கண்டி தேசிய வைத்தியசாலையில நடந்த ஒரு அரிய முதுகெலும்பு அறுவை சிகிச்சை. இது இந்த வைத்தியசாலையில, இப்ப இலங்கையின் ஏனைய வைத்தியசாலைகள், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில், யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நிகழ்ந்தாலும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் நிகழ்த்தப்பட்ட ஒரு முதல் முறை நிகழ்த்தப்பட்ட ஒரு சாதனை. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களுக்கு பின்பு அந்த வைத்தியசாலையில் இப்படியான ஒரு பாரிய சிக்கலான ஒரு முதுகெலும்பு அறுவை சிகிச்சை நடைபெற்றிருப்பதாக அந்த வைத்தியசாலை முதுகெலும்பு சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் கபில ரணசிங்க தெரிவித்திருந்தார். இது வந்து உண்மையில ஸ்கோலியோசிஸ். ஸ்கோலியோசிஸ் என்று சொன்னால் முதுகெலும்பு வளைவு, ஒரு சீரற்ற முறையிலான வளைவு. இதன் காரணமாக அவர்களுடைய நடையல், இப்போ பல்வேறு உடல் வியாதிகள், அவர்கள் இருக்கிற பொசிஷன்கள் எல்லாம் பெரிய அவர்கள் அன்றாட வாழ்க்கையே மிகவும் சிக்கலானதாக இருக்கும். இது வந்து உண்மையாக ஸ்கோலியோசிஸ் ஜெனட்டிக் ரீசனால வரலாம், ஹோமோன் இம்பேலன்ஸ் இதுகளால தான் வர்றது. இளம் வயசுல அந்த வளர் இளம் பருவம்னு சொல்ற அந்த ப கட்டளை பருவத்தில் வளர இருபது இருபத்தி ரெண்டு வயசு, இந்த வயசுல வளர்ச்சிகள் மாற்றங்கள் ஏற்படைக்கல தான் இது இந்த தாக்கம் கூடுது. உண்மையிலே இதால பாரிய தாக்கங்கள் இல்லை என்றாலும் ஆனால் சிலருக்கு கடுமையான ஸ்கோலியோஸால அவர்கள் பல்வேறு உடல் வியாதிகள், உபாதைகள், மன அழுத்தங்கள், தாழ்வு மனப்பான்மை காரணமாக பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுது. இலங்கையிலே பொதுவாக ரெண்டு தொடக்கம் மூன்று வீதமானாக்களுக்கு இந்த ஸ்கோலியோசிஸ் என்ற இந்த எலும்பு வளைவு பிரச்சனை இருக்குது என்றாலும் பலருக்கு இது பெரும்பாலான பாதிப்புகளை தருவதில்லை. வருவோம் நாங்கள் இந்த கண்டி வைத்தியசாலை நிகழ்ந்த நிகழ்வுக்கு. கண்டி வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட அந்த முதுக ஸ்கோலியோசிஸ், இது கடுமையான ஒரு ஸ்கோலியோசிஸ், மிகவும் சிக்கலான ஒரு சத்திர சிகிச்சை. கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்கள் நிகழ்ந்த இந்த சத்திர சிகிச்சையை அங்கத்தைய எலும்பியல் மற்றும் முதுகெலும்பு அறுவை சிகிச்சை orthopaedic surgeon doctor Kapila Ranasinghe இவற்றை தலைமையில கிட்டத்தட்ட ஏனைய விசேட வைத்திய நிபுணர்கள் கிட்டத்தட்ட பதினைஞ்சு பேர் கொண்ட ஒரு குழாம் இந்த ஒருங்கிணைப்பில் இந்த சத்திர சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக டாக்டர் கபில ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். இந்த இதன் போது அந்த முள்ளந்தண்டு, முதுகில பின்னால் இருக்கிற முள்ளந்தண்டு, அதான் எங்களை இது தாங்குற அந்த எலும்புகளுக்குள்ள டைட்டேனியம் ஸ்க்ரூ அதெல்லாம் அதை போட்டு நிமித்தி ஒவ்வொரு காலும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் முள்ளந்தண்டுக்களால் தான் முக்கியமான மு முன்னான்னு சொல்றதுக்கால நரம்பு, முக்கியமான நரம்புகள் கால் பகுதி ஏனைய பகுதிகளுக்கு போகிற முக்கியமான நரம்புகள் போகும். அந்த நரம்புகள் பாதிக்கப்படும் பட்சத்தில் காலோ அந்த பகுதியோ வழங்காமல் போகும், வேலை செய்யாமல் போகலாம். எனவே ஒவ்வொரு ஸ்க்ரூ வேல் போட்டும் போட்டும் அந்த நர்வ் கண்டக்ஷனை பார்த்து அந்த நரம்பு வேலை செய்தா என்று செக் பண்ணி செல்ல மிக அவதானமாக இந்த surgery, இந்த ஆப்ரேஷன் சத்திர சிகிச்சையை வெற்றிகரமாக செய்திருப்பதாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது ஒரு அந்த வைத்தியசாலையின் வரலாற்றில் ஒரு அடுத்த ஒரு மைல்கல். மேலும் பல சத்திர சிகிச்சைகள் அங்கே நிகழலாம். நிகழ்வதன் காரணமாக இது இந்த இப்படியான உண்மையான சிக்கலான இந்த அறுவை சிகிச்சைகள் தற்பொழுது இந்தியா, சிங்கப்பூர் இந்த இடங்களுக்கு தான் மக்கள் போய் அங்கே செய்யணும், ஏராளமான செலவு. ஆனால் இதே இலங்கையிலேயும் இப்படியான புது புது இந்த கண்டி வைத்தியசாலை ஆரம்பிச்சிருக்கிற மாதிரி ஏனைய வைத்தியசாலைகள் செய்யும் பட்சத்தில் எதிர்காலத்தில் வீண் விலையை மன்னிய செலவு எங்கட பணம் வந்து வெளியில போகாது, உள்ளுக்கே மிக குறைந்த செலவிலேயே அரசாங்க வைத்தியசாலைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். இது அரச வைத்தியசாலையில் நிகழ்ந்த ஒரு மேலும் ஒரு மைல்கல் முன்னேற்றம். இத்தகைய சத்திர சிகிச்சைகள் ஏனைய பல வைத்தியசாலையில் நிகழ்ந்திருந்தாலும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் நிகழ்ந்த ஒரு முக்கிய நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த முக்கியமான விடயம், உலகத்தவர் கவனத்தை கடந்த வாரம் ஈர்த்த விஷயம், இது வந்து ஜூலை இருபத்தஞ்சு நடந்த ஒரு கான்ஃபரன்ஸில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் நிகழ்ந்தது. இந்தியாவில் கர்நாடகாவை சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய ஒரு பெண் ஒருவருக்கு உலகத்திலேயே முதல் புதிய ஒரு இதுவரை காலமும் இல்லாத ஒரு புதிய வகை இரத்த வகை இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த உலகின் முதல் அரிய இரத்த வகை பெங்களூரில் உள்ள ஒரு பெண்ணில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வைத்திய உலகில் ஒரு வித்தியாசமான கண்டுபிடிப்பாக பலராலும் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. இந்த விடயம் இந்த உண்மையிலே இந்த பெண் வந்து ஒரு இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு சத்திர சிகிச்சைக்காக அந்த வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு அந்த சத்திர சிகிச்சைகளுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அவரது ரத்தம் ஓ ஆர்ஹெச் பாசிட்டிவ் வகை ரத்தத்தை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. என்ற மேலதிக பரிசோதனைகளுக்காக அந்த மேட்சிங் பிளட் மேட்சிங் செய்து பார்க்கல இந்த ஓ நெகட்டிவ் எந்த பிளட்டுமே இந்த பிளட்டோட ஒத்து வர இல்லை. அதுக்குரிய ரியாக்ஷனை காட்டி கொண்டிருந்தது. அந்த ரத்தத்துக்கு வழங்க பொதுவாக ஒரு ரத்த இழப்பு ஏற்பட்டால் அந்த ரத்தத்தோட ஒத்து வரக்கூடிய ஒரு ரத்தத்தை நாங்கள் பிளட் டெஸ்டிங் செய்து பிளட் பேங்கில் பிளட் டெஸ்டிங் செய்து அது மேட்ச் பண்ணக்கூடிய பிளட்டை ஏற்றுறது தான் வழக்கம். ஆனால் இந்த ஓ இவா ஓ ஆர்ஹெச் பாசிட்டிவ் என்ற கேட்டகரியாக இருந்தாலும் அவாக்கு எந்த ரத்தமுமே ஒத்து வர இல்லை. அப்போ இதை தொடர்ந்து என்ன செய்யணும்னா அவைகள் அந்த அந்த வீட்டில் அந்த குடும்ப பெண்ணுன்ற குடும்பத்தில் இருக்கிறாக்கள் எல்லாரும் ஒரு இருபது பேருக்கிட்ட கூப்பிட்டு அவைகள ரத்த மாதிரிகள் எடுத்து பரிசோதித்து அந்த சோதனைகளை இவன் பிளட்டோட தகப்பன் பிளட் கூட எடுத்து சோதித்தாலும் அது கூட இவாண்ட உடம்புக்கு ஏற்றக்கூடிய மாதிரி ஒத்து வர இல்லை. அப்போ வைத்தியர்களுக்கு பெரிய ஒரு இதாக போட்டு உடனடியாகவே என்ன செஞ்சோம்னா இந்த பிளட் எடுத்து தங்களோட பிளட் சென்டர்ஸுக்கு மாத்திரமல்ல யூகேல இருக்கிற இங்கிலாந்தில் உள்ள சர்வதேச இரத்த வகை கண்டறியும் மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் பல்வேறு விதமான இதுகளை செய்த பின்பு அங்கே என்ன கண்டுபிடிச்சினோம் என்றால் இது ஒரு புதிய ஆன்டிஜன் CRIB என்ற ஆன்டிஜன், புது விதமான ஆன்டிஜன் அங்கே இருக்கு என்றதை கண்டுபிடிச்சினோம். இது வந்து உலகளாவிய மிக முக்கியம் வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பாக கண் கவனிக்கப்படுகிறது. இந்த முக்கியமான இந்த கண்டுபிடிப்பில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கிலாந்தில் பிரிஸ்டலில் இருக்கிற இந்த முக்கியமான இந்த இரத்த ஆராய்ச்சி நிலையம் இதுக்கு CRIB என்றது பெயரிட்டு இருக்குது. சிஆர் என்றது அந்த குரோமர் வகைக்காகவும், ஐபி என்றது இந்தியா பெங்களூர் என்ற இந்த அடையாளத்தையும் வச்சுக்கொண்டு இந்த புதிய பெயர் இந்த இரத்த வகைக்கு இடப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் பலரது கவனத்தை ஈர்ந்த ஒரு புதிய மருத்துவ தகவல் இதுவாகும். மற்றொரு விடயம், நாங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்தால் யாழ் போதனா வைத்தியசாலை பல்வேறு சிறப்பு சிகிச்சைகள் நடைபெற்று வருகின்றன. புதிய புதிய சிறப்பு அதி சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனினும் வைத்திய உபகரணங்கள் பல்வேறு விதமான தட்டுப்பாடுகள் இருப்பினும் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆதரவு, வெளிநாட்டு பல்வேறு நேசக்கரங்களின் ஆதரவுடன் புதிய புதிய உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரமும் சில முக்கியமான பல உபகரணங்கள் வழங்கப்பட்ட வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இந்த நிகழ்வு கடந்த வாரம் இடம்பெற்றது. இதுவும் ஊடகங்களில் இடம் பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் கடந்த வாரம் இடம்பெற்ற முக்கியமான மருத்துவ சம்பந்தமான கவனத்தை ஈர்த்த தகவல்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.